நந்தியம்பெருமான் கைலாய மலையை காவல் காக்கக்கூடிய பெருமையுடையவர். இவர் எல்லா ஆலயங்களிலும் கோபுரத்தினுடைய வாயிலிலே நின்று காவல் காத்து கொண்டிருக்கக்கூடியவர். நம்ம சிவாலயத்துக்குள்ள பிரவேசம் செய்யும் பொழுது இந்த நந்தியம்பெருமான் தன்னுடைய தேவியோடு, சுசாம்பிகை என்கின்ற தேவியோடு கையிலே வாளும் மலர்க்கையில் சுரிகையும் புறம்பும் என்று அவரை காட்டியிருப்பார்கள். அந்த பெருமானாரை வழிபட்டு அவரிடத்தை நாம் உத்தரவு பெற்றுக் கொண்டு தான் ஆலயத்திற்குள்ளே நுழைய வேண்டும். சிவாலயங்கள் அத்தனையுமே ஒரு கைலாய மலையை போன்ற சிறப்புடையவை, அதே போன்ற அமைப்பு உடையவை. அதனாலே கைலை வாயிலிலே எப்படி கைலாய தன்னுடைய வாயிலிலே எப்படி நந்தியம்பெருமான் இருக்கிறாரோ அதே போல ஒவ்வொரு ஆலயத்தினுடைய வாயிலிலும் நந்தியம்பெருமான் இருப்பார். அதை பற்றி நம்ம பிரிப்பா பின்னாடி பார்க்க போகிறோம் விரிவாக. இந்த பாடலில வேத நான்முகன் மால் புரந்தரன் முதலாம் விண்ணவர் எண்ணிலார் மற்றும் காதலால் மிடைந்த முதற் பெரும் தடை என்று சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமானது இந்த வார்த்தை. நம்ம பொதுவாக சிதம்பரம் திருவிழா, திருவாரூர் திருவிழா முதலான திருவிழாக்கள் நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அடியவர்களெல்லாம் சாமியிடத்து சென்று தரிசிக்க முடியவில்லை, கூட்டமாக இருக்கிறது, காவலர்கள் தள்ளுகிறார்கள், எனக்கு இதெல்லாம் அராஜகமாக தெரிகிறது என்றெல்லாம் நாம் எண்ணுகின்றோம் இல்லையா? அதனை நம்முடைய பெரிய புராணத்திலே ஒரு சிறப்பான வார்த்தையிலே வர்ணிக்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். அதாவது காதலால் மிடைந்த முதற்பெரும் தடை என்று சொல்லியிருக்கிறார். இறைவனை தரிசிப்பதற்கு நமக்கு இருப்பதற்குடைய முதல் தடை கைலாயத்தில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் என்று சொல்கிறார். ஏன்னா அவர் தான் இறைவனுடைய அணுக்க தொண்டர். இவர் தரிசிக்க வருவோருடைய கர்ம பலன்களை பார்த்து அவருக்கு சிவபுண்ணியம் இருக்கிறதா, இவருக்கு உண்மையான அன்பு இருக்கிறதா, உண்மையான பக்தி இருக்கிறதா, தவம் இருக்கிறதா என்பதை பார்த்து இறைவனிடத்தை தரிசிப்பதற்கு அனுப்பும் கூடிய பணியை செய்கின்றார். அதனால இறைவனிடத்தே நாம் சென்று தரிசிப்பதற்கு தடையாக ஒருவர் இருக்கிறார் என்றால் அவரை நம்ம நந்தி பெருமானுடைய கனவாக பார்க்க வேண்டியதுதான். அது என்ன, நம்முடைய கர்மம் அங்கே அழுவெடுத்து நிற்கிறது, அவ்வளோதான். அப்படி புரிந்து கொள்ள வேண்டும். அதனால காதலால் மிடைந்த முதற்பெருந்தடையாம் கதிர்மணி கோபுரத்து உள்ளான் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது கோபுரத்துக்குள்ளனா அந்த நுழைவாயிலின் மீது கட்டப்பட்டிருக்கக்கூடிய விமானம், அதைத்தான் கோபுரம் என்று சொல்லுகின்றோம். இந்த கோபுரத்தினுடைய உள் மாடத்துல இந்த நந்தியம்பெருமான் எழுந்தருளி இருப்பார். அவர் பூத வேதாள பெருங்கணநாதர் போற்றிட, அதாவது கணநாதர் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த இறைவனுடைய பதினெட்டு கணங்களுக்கும் தலைமைத்துவம் பொருந்தியவராக இந்த நந்தியம்பெருமான் இருக்கிறார். இந்த நந்தியம்பெருமான் எப்படி இருப்பார் என்பதை நம்ம அடுத்த பாடல்ல பார்க்க இருக்கிறோம். போற்றிட பொதுவில் நின்று ஆடும் நாதனார். இந்த இடத்துல பொது என்பது சிதம்பரத்தை குறிக்குது. நடராஜாவை, அதாவது சிதம்பரத்தில் ஆடக்கூடிய பெருமானார் ஆகிய கைலையில் எழுந்தருளிய பெருமானார், அந்த பெருமானுடைய கோயில் நாதனார், ஆதி தேவனார், கோயில் நாயகன், கோயில் நாயகம் என்று சொல்லுகின்றார். கோயில் நாயகம்னா கோயில் காப்பாளன் அர்த்தம்.
அந்த கோயில் நாயகமே அப்படின்னு ஆண்டாள் கூட அந்த திருப்பாவையில் சொல்லுவாங்க. அதாவது காவல் காக்கிறவர் என்று அர்த்தம். அந்த வாயிலை காவல் காக்கிறவங்களுக்கு கோயில் நாயகம் என்று பெயர். அவங்க அனுமதிச்சா தான் நம்ம உள்ளே போக முடியும். அவர்களிடத்தே அனுமதி பெற வேண்டும்னா உள்ளே இருக்கிறவர் நம்மக்கிட்ட ஒரு சீட்டு கொடுத்துருந்தாருன்னா இந்த சீட்டை காட்டி உள்ளே இருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்குப்பா என்று போகலாம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வெள்ளானையில் சென்ற பொழுது பின்னாடி குதிரையில் சென்ற சேரமான் பெருமாள் நாயனாரை நந்தி பெருமான் தடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா அவருக்கு உத்தரவு இருக்கு, இவருக்கு உத்தரவில்லை என்பதை பெரிய புராணத்தில் காட்டுகிறார். நந்தி பெருமான் தடுத்தார்னா அவரை மீறி நம்மால் செல்ல முடியாது. தேவர்கள் அத்தனை பேரையும் விட அதிகமான வல்லமை பொருந்தியவர் நம்முடைய நந்தி பெருமான் என்பதை கந்தபுராணத்தில் பார்க்கிறோம். கந்தபுராணத்தில் பூங்கனை கிழவன் அன்றி புங்கவர் எவர் போந்தாலும் ஈங்குற தகுதி இல்லை என்று நந்தியபெருமானிடத்தை இறைவன் ஆணையிட்டு செல்வதை பார்க்கிறோம். சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்ய இறைவன் மௌன கோலத்தில் அமரும் பொழுது தேவர்கள் யார் வந்தாலும் விடாத பூங்கனை கிழவன், அதாவது மன்மதன் மட்டும் வருவான், அவனை மட்டும் விட்டுருங்கிறார். இறைவன் சர்வஞத்வன், அனைத்தும் அறிந்தவர் என்பதற்கு இது ஒரு முக்கியமான சான்று. அதனால தேவர்களெல்லாம் நினைத்து நம்ம நினைத்துக் கொள்கிற புராணத்தில் தேவர்கள்லாம் சென்று இறைவனை மன்மதனை கொண்டு எழுப்ப நினைக்கிறார்கள் என்று. ஆனால் மன்மதன் வருவான் என்பதை இறைவன் முன்கூட்டியே நந்தி பெருமானிடத்தை சொல்லி செல்வதை நாம் கந்தபுராணத்தில் பார்க்க முடிகிறது. பூங்கனை கிழவன் அன்றி புங்கவர் எவர் போந்தாலும், அவனை தவிர்த்து யார் வந்தாலும் விடாதே என்னார். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்தியவராக இருக்கிறார். ஏன் இன்னும் திருவிளையாடல் புராணத்தில் வலை வீசின படலம் என்கின்ற படலத்தில் அம்பிகைக்கு சுவாமி ஆகமத்தை உபதேசம் செய்து கொண்டிருந்த பொழுது விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் உள்ளே நுழைகின்றார்கள். விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானையும் தடுக்காது விடுகிறார் நந்தியம் பெருமான். ஏன்னா அவர்கள் அவருடைய பிள்ளைதானே என்று. ஆனாலும் கூட நந்தி பெருமானுக்கு சாபம் கிடைக்கிறது. நீ சுறாமீனாக போ, வேலை அறியாது இவர்களை விட்டாய் அல்லவா, நீ சுறாமீனாக போ என்று சொல்லி இறைவன் நந்தி பெருமானை சபிப்பதாக காட்டுகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அனைவரையும் தடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு இருக்கிறது. அதனாலதான் முதல் பெரும் தடை என்று இந்த இடத்துல நம்முடைய சேக்கிழார் சாமிகள் காட்டுகிறார்கள். அவர் கதிர்மணி கோபுரத்து உள்ளான் பூத வேதாள பெருங்கரநாதர். அப்படி எல்லா பூத வேதாளம்னா பூதகணம், வேதாளகணம், பேய்க்கணம், இப்படி எண்ணற்ற கணங்களாலே துதிக்கப்படக்கூடியவராக இந்த நந்தி பெருமான் இருக்கிறார். நாதனார் ஆதி தேவானார் கோயில் நாயகன் நந்தி எம்பெருமான் என்று காட்டுகின்றார். இந்த நந்தி எம்பெருமானுடைய பெருமையை காட்டுவதற்கு பல்வேறு துதிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல புராணங்கள்லையும் நமக்கு நந்தி பெருமானை பற்றின துதியை அமைத்திருப்பது பாயிர பகுதிகளில் பார்க்க முடிகிறது. அவ்வகையில் நங்கள் நாதானாம் நந்தி தவம் செய்து பொங்கு நீடருள் எய்திய பொற்பது என்று சேக்கிழார் சுவாமிகளை திருவையாற்றை பற்றி பேசுகிறார்கள். நந்தி பெருமானுடைய அவதார கஷேத்திரமாக இருப்பதே திருவையாறு தான். சிலாத முனிவர் என்கின்ற முனிவருக்கு திருமகனாராக அவதாரம் செய்கின்றார். அதனால தான் நந்தியம்பெருமானுடைய மரபுக்கு சைலாதி மரபு என்று பெயர். இந்த நம்முடைய கைலாய பரம்பரை என்று சொல்லுகிறோம் இல்லையா ஆதீனங்களை, இந்த ஆதீனங்கள் எல்லாம் சைலாதி மரபு என்று சொல்வதற்கு காரணமே அவர் சிலாத புத்திரருடைய நந்தியம்பெருமானுடைய மரபிலே அவர்கள் வந்ததுனால தான் அப்படி சைலாதி மரபு என்று சொல்லுகின்றோம். சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைக மாதோ என்று சொல்கிறார் பாருங்க. அது மாதிரி அப்ப நங்கள் நாதானாம் என்று சேக்கிழார் சுவாமிகள் இதை குறிக்கிறார்கள். நங்கள் நாதன்னா குரு பரம்பரை, வந்தே குரு பரம்பராம் என்று துதிக்கிறாங்க பாருங்க. அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தம்னு சொல்றாங்க பாருங்க. ஆச்சாரியரிடத்துல தொடங்குவது. முதல் ஆச்சாரியர் நமக்கு நந்தி பெருமான். ஏன்னா நந்தி பெருமானுக்கு உபதேசம் பண்றவர் சிவபெருமான் ஸ்ரீகண்டருத்ர பெருமானாக உபதேசம் பண்ணுகின்றார். அவரிடத்திலிருந்து தான் எல்லாருக்கும் வருகிறது. இதுல ஆரணம் ஆகமங்கள் அருளினால் உருவு கொண்டு காரணன் அருளானாகில் கதிப்பவரில்லையாகும். நாரணன் முதலாய் உள்ள சுரநரர் நாகர்க்கெல்லாம் சீரணி குரு சந்தான செய்தியும் சென்றிடாவே என்று சித்தியாரம் பேசுகிறது. அதனால நங்கள் நாதனாம் நந்தி தவம் செய்து பொங்கு நீடருள் எய்திய பொறுப்பு என்று திருவையாற்றை சேக்கிழார் சாமிகள் பேசுவதை பார்க்க முடிகிறது. அடுத்தது கந்தபுராணத்துல கச்சியப்ப சுவாமிகள் அழகாக துதிக்கிறார் நம்முடைய நந்தியம்பெருமானை. அங்கணன் கைலை காக்கும் அகம்படி துழிமை பூண்டு நங்கொரு மரபிற்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கைய துளவம் நாரும் வேத்திர படைபொருத்த சங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி என்று அழகாக துதிக்கிறார். அங்கணன் கையிலை, இந்த இடத்துல அங்கணன் என்பது இறைவனை குறிக்கிறது. சிவபெருமான் உயர்மை உடையவன், உயர்வு உடையவன் அர்த்தம். கையிலை காக்கும் அகம்படி, கைலையை காவல் காக்கக்கூடிய பெருமையை உடையவர் இவர். அதுதான் அவருக்கு தொழில். நங்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதன் என்று சொல்கிறார். நம்ம எல்லாருக்கும் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் முதலாச்சாரியனாக இருக்கிறவர் நந்தியம்பெருமான். அவர் எப்படி இருப்பார்? கையிலே ஒரு வேத்திரப்படை, வேத்திரம்னா பிரம்பு, பிரம்பு கையில வச்சிருப்பார். அந்த பிரம்புல என்ன மனம் வீசும் என்பதை இந்த இடத்துல காட்டுகிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். பங்கயம் துளவம் நாரும் நார். பங்கயம் என்பது தாமரைப்பூ, பங்கச்சன சேற்றில் உருவாகிறதுன்னு அர்த்தம். தாமரைப்பூ, துளவம்னா துளசி. தாமரைப்பூ மாலை உடையவர் பிரம்மா, துளசி மாலை உடையவர் திருமால். இப்படி தேவாதி தேவர்கள் எல்லாம் கைலைமலையிலே இறைவனை தரிசிப்பதற்கு வந்து காத்திருக்கும் வேளையில அவர்களையெல்லாம் வரிசையில் நிற்கும்படி ஒழுங்குபடுத்தக்கூடிய அந்த பெருமை இந்த நந்தி பெருமானுக்கு இருப்பது. அவர் தன் கையிலே வைத்திருக்கக்கூடிய பிரம்பினாலே திருமால் பிரம்மா முதலான தேவர்களை எல்லாம் அடித்து ஒழுங்குபடுத்துவார். அதனாலே திருமாலுடைய மார்பிலை அணிந்திருக்கக்கூடிய அந்த துளசியினுடைய வாடை அவர் மீது பட்டதனாலே, அந்த பிரம்பு அந்த திருமால் மீது பட்டதனாலே அந்த துளசியினுடைய வாடை அந்த பிரம்பில வீசும். பிரம்மாவினுடைய மேலே அந்த பிரம்பு பட்டதனாலே பிரம்மாவினுடைய தாமரப்பூவுடைய வாடை அந்த துளசி அந்த பிரம்புல வீசும் என்று காட்டுகிறார். பங்கயம் தொலவம் நாரும் வேத்திரபடை அப்படின்னா எப்பேற்பட்ட பதவின்னு பாருங்க. பிரம்மா எப்பேற்பட்ட கடவுள், வேதங்கள் எல்லாம் அவரை துதிக்கிறது. வேதத்திற்கு அவர் தலைவர், வேதம் ஓதக்கூடிய கோஷ்டிக்கே அவர் தான் தலைவர் என்று சொல்கிறார்கள். அதே போல திருமால் எப்பேற்பட்ட தேவர், பெரிய தேவர், புருடோத்தமனாக இருக்கிறார். அவரை வழிபட்டு கொண்டு ஒரு சமயமே உண்டாயிருக்கு. அந்த திருமாலை பிரம்பினாலே அடிக்கக்கூடியவராக ஒருவர் இருக்கிறார் என்றால் அந்த நந்தி பெருமானுடைய பெருமைதான் என்னவாக இருக்கும் என்பதால் நம்மளால உணர்ந்து கொள்ள முடிகிறது.